என்ன ஊரு?
வேடர் புளியங்குளம், மதுரை மாவட்டம் வேடர் புளியங்குளம்.
சுவாமி ஐயா முந்தி கணபதி முந்தி கணபதி முன்னோட கணபதி கந்தனுக்கு முன் பிறந்த மகா கணபதி ரகுர ரகுரங்க அப்பா மருதமலை உண்டாவணும் சம்பாட்டி சித்தான சிந்தா மறந்தாலும் சிவகுரு ஐயா கோரா காளி காசி விஸ்வநாதன் காசி விசாலாட்சி கூப்பிட்ட லட்சண்டா சுவாமி மகாலட்சுமி சரஸ்வதி நாவல குந்தி ஏட்டத்தில் போடாத சுவாமி பிரம்மணர் காவல் ஒன்று ஐயா ஐயாறு கொல்லியமலை அறுபத்தி நாலு திரைகிரி எழுபத்தி நாலு கஜகோம்பை வண்ணாடு மெச்ச வருசட்டி போல நன்னாடுமை உமாந்திரூர் காட்ட விட்டு கோட்டையில குடிகொண்ட விருவையா சித்திரங்களுக்கு காவல் கொடிகொண்டு பக்கத்துல இருந்து பாதுகாத்து நின்று ஆயிரம் படைத்து வேப்பலகாரி லீல காவல் கொண்ட ஐயா வனகாளி உருவ கொண்ட ஐயா குடிகொண்ட அம்மா கோரா காளி இருவர் மல்லப்புள்ள நல்லேந்திரா கருப்ப சுவாமி வெங்கமணியப்பா கிராம தேவதைகளுக்கும் கிராம தேவ ஓடு தென்னூர் ஓட்டம் கிளம்பி வாசப்படியா
படம் கிழமுளம் வாசப்படி.
ஓடம் கச்சா வாசல்ல கச்சேரி மாலையில திசை மாறுதுடா அப்படிங்க.
ம்.
கிழமையில ஓட்டமும் வடக்கு தெற்கையும் வடக்கு வாசப்படியும்
ம். ம்.
இப்போ வருதுங்கிறான்.
ம்.
இந்தா
ஆ, வடக்கு வாசப்படி தான். கிண கிழமேலு ரோடு.
ம் படுத்தா தூக்கம் இல்லை, வாய் விரிச்ச நித்திர இல்லை, சிந்தனை மாதிரி கிடக்குறாங்களாம்.
ம். ம்.
கச்சா வாக்குல நிம்மதி இல்லை, மண்ணுஞ்சதா பொண்ணுஞ்சதா சிதாப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கணுமே.
ம். ஆமாம்.
ஆணும் பொண்ணு ஐவளத்தில் நினைக்கணும்.
ஆமாம்.
மனசினாலதான் பிரச்சனை ஆகுது. தெய்வம் வீட்டுக்கு வரடாங்கிறான்.
ஆ. ஆமாம்.
உண்டா கும்பலோட தேவாதி வீட்டுக்கு வரல.
ம். வரல. ம்.
அரண்மனை எல்லட வாசலும் கச்சாரியும் மாலையிலும் மனசினால கொஞ்சம் பங்குகள் நடந்துட்டு இருக்கணுமே.
ஆமாம்.
ஒரு வாது வழக்கு பிரச்சனை கொஞ்சம் சண்டைகளும் சண்டைகளும் பிரச்சனை ஆகுமே.
இருந்துச்சு.
இசை மாதிரி கட்டி வச்சிருக்கான் மூணாவோடு செதாவோடு பொண்ணும் பொருளும் அழிஞ்சு போகணுமே.
ம். சொந்தமாக பொருள் பொண்ணும் பொருளும் அழிஞ்சிட்டு தான் போய்கிட்டு தான் இருக்கு.
அதிகாரம் கோட்டாவாசி ரெண்டு நாலு ஆறு எட்டுக்கு வேட்டாகாரே. ம் ஆறு வருஷம் காலமா சரியில்லடாங்குது.
ஆமாம், ஆறு வருஷம் ஆச்சு.
பொழப்பு சரியில்லாம தவிச்சு கொண்டு கிடக்குறேன்.
ஆமாம்.
வேலை சிக்கல் ஆகிட்டு இருக்கு, மாந்திரிக வேலை நடந்துட்டு இருக்கு, உச்சாண்டா உருவல் ஏறிட்டு இருக்கு.
ம். ம்.
இதனால தொழில் உத்தியோகம் பண்ண முடியாது. இத்தனை ஆயிரம் சம்பாதிச்சாலும் பணம் காசு நிற்காது.
ம். ம்.
நடந்துகிட்டு இருக்கணும்.
ம்.
உண்டுன்னா உண்டு, இல்லைன்னா மறிச்சுக்கல.
ஆ. நடந்துக்கிட்டு இருக்கு.
இது திட்டமிட்டு கட்டு போட்டானுங்க.
ம்.
ம் கட்டை தெரிச்சு கொடுக்குறேன், பொழப்பு ஓட்டி கொடுக்குறேன், காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
ம், போதும்.
ம் வேற என்ன கேட்குறேன்?
சாமியா வராமையா கிடக்கு.
அதான் கட்டு போட்டாங்கன்னு சொன்னேனே.
அந்நியமா சொந்தமா?
அப்படி எல்லா கச்சேரியும் அல்ல.
ம்.
ஜெயமாசி பேர் என்ன?
ம்.
கம்பத்தில் காவலாளி அடங்காத சோட்டைக்கு அழகி ஒன்று சொந்தத்தில் தான் ஆள் இருக்குங்கிறான்.
ம். ஆ, சொந்தத்துலையா?
ம்
அப்பா பிறந்த வழியா, அம்மா பிறந்த வழியா?
சோறாக்கி போட போறியா?
ம்.
இல்லை அவங்களுக்கு சோறாக்கி போட போறியான்னு
பேசாம இருந்துக்கிட்டு போறது நல்லது தானே.
ஆள் இருக்கு.
ம்.
ம் இவ்வளோ சொல்ல சொன்னவங்க சொல்ல தெரியாதான்.
ம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஒதுங்கி போயிடணும்ல.
அது காலி பார்த்துக்குவான்.
ம்.
சொந்தத்தில் ஆள் இருக்கு.
ம்.
ம்
ம்.
குடி கொண்ட பட்டனார் குடி கொண்ட மாயாவாக எடுத்தார். நான் எல்லையை ஓட்டி தரேன், குதிரையை திருப்பி தரேன்.
ம்.
கருப்பன் வீட்டில் உட்காண்டா உடங்களை காப்பாற்ற சொல்கிறேன், பொழப்பு ஓட்டி தரேன்.
ம். ம்.
குடிக்கிற பழக்கம் உண்டா?
எந்த பழக்கமும் கிடையாது. பீடியா, சீர்ட்டா, தண்ணியா, வீட்டு சாப்பாடை தவிர மற்ற எதுவும் கிடையாது.
ம் சந்தோஷம், அப்படியே இரு.
ம்.
ஒடி கொண்ட பட்டனார். வயசு என்ன உங்களுக்கு?
எங்களுக்கு முப்பத்தி எட்டு தொடங்கியிருக்கு மூணு நாத்தாவது.
ம் யார் சொத்துக்கும் ஜாமீன் கழுத்து போட வேணாங்கிறான்.
ஆஹா, அதுக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன் முதல்ல.
கவனமாக இருக்கணும். சரியில்லடாங்கிறது கட்டை தெரிச்சு புல போட்டு தரேன்.
ம்.
ம் சரி பண்ணி காப்பாற்றி தரேன், பயப்படாத.
ம்.
வேற என்ன கேட்குறேன்?
ஏன் இறங்கின சாமி போச்சு.
இந்த கட்டு போட்டாங்களே.
ம்.
முப்பது கும்பம் சாமி கொடுங்களை காவல் கொண்டது.
ம்.
எந்த கோயிலுக்கு சாமி ஆடிட்டு இருந்த?
குலசாமி இறங்குச்சு.
எந்த கோயிலுக்கு ஆடிட்டு இருந்தேன்னு கேட்டேன்.
அது வெளியே சொல்லக்கூடாது.
வெளியே சொல்லாம எப்படி சாமி ஆடுவேன்?
குலசாமின்னா அப்பாங்க ச- பூர்வீகம் பூர்வீகமாக கொண்டு வந்த சாமி ஆடிக்கிறது.
சாமினா கொலை சாமி தான். அப்பா அண்ணானா தாத்தா அண்ணாலும் பாட்டை அண்ணாலும் சாமி தான்.
ம்.
புரியுதா?
ம்.
என்ன சாமி தான் அண்ணா கேட்டேன். சாமி சொல்ல எப்படி சாமி ஆடுவேன்? அப்படி சாமி ஆடுறேன்னு என்ன கேட்பான், கேள்வி கேட்பான். சாமி ஆடுதான் பெய் ஆடுதான் கேள்வி கேட்பான். என்ன பதில் சொல்லுவேன்?
அது பேர் சொல்லு.
ம்
பட்டாணி சாமி வரும்.
என்ன பதில் சொல்லணும்? கே கேட்பான்ல, கிராமத்துக்காரன் கேட்பான்லாம் கேள்வி.
கண்டிப்பா.
யாரா வந்திருக்கு பிள்ளை மேலே கேட்பான். பம்பை எடுத்து ஆடினா பம்பை கிராமத்தில் ஒரு திருவிழா ஆடும்போது நான் பதில் சொல்லுவேன்?
ம்.
நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பாரு, உன்னை தூக்கி அப்படியே தூக்கி வெளியே குறைச்சிருவான்.
அது முடியாது. ஆமாம்.
என்னப்பா இன்னாரு பிள்ளை வந்திருக்கண்டான்னு சொன்னா தான் உனக்கு அந்த இடத்துல பட்டம் கட்டி மரியாதை செலுத்துவான்.
பட்டாங்கட்டாங்க. ம்.
தூக்கி வெளியே கடாசி போடுவான் கோட்டையில்.
ஆமாம்.
இவன் சாமி ஆடட சாமி, இவன் பேய் ஆடுறான்ட்டு தூக்குறான்றான்.
ம்.
யாருன்னு கேட்க முடியுமா சமயத்தில்?
கேட்க முடியாதுல்ல.
கிராமத்து கேள்வி பதில் சொன்னா தான் முதல் கேள்வி உனக்கு பட்டம்.
ஆமாம்.
கிரிவட்டம் கட்டைக்கு வராது, தோலுக்கு மாலு வராது.
ம்.
விளக்கம் புரியுதா சாமி சொல்றது?
ம்.
பழைய சபையில சாமி சொன்னா தான் கேள்வி. எப்படி
பழைய சபையில் சாமி சொன்னா தான்
சொன்னாதான் கேள்வி. இல்லை சாமிக்கே சொல்லலைன்னா சாமி இடம் இல்லைன்னா உனக்கு இடம் இல்லைங்க.
இடம் இல்லை.
ம்
பட்டாணி சாமி ஆடணும்.
கோட்டைக்கு பதில் இல்லை, கோட்டைக்கு காவல் இல்லை, கட்டி போட்டானுங்க.
ம்.
இன்னைக்கு வர சாமி ஆட முடியாது நீங்க.
ம். ஆஹா, ஆடவே இல்லை.
புரியுதா?
ம்.
வேலை பார்த்துட்டானுங்க, வீட்டுக்கு வரல, தேய்க்கிறானுங்க.
ம். வீட்டுக்கு போகலாம். ம்.
அழைச்சி ஏற்றி கொடுக்குறேன், கொடைங்களை காவல் பண்ணி தரேன், நீ ஏன் பயப்படுறேன்?
ம்.
ம் சரி பண்ணி காப்பாற்றி தரேன். பொழப்பு ஓட்டிக்க சொல்கிற மாதிரி வேலை செய்ய எவனும் கற்றுக்கிட முடியாது.
ம்.
நான் சொல்கிறது நீ ஃபாலோ பண்ணு,
ம். சரிங்க சாமி.
எவனும் கற்றுக்கிட முடியாது.
ம்.
சாமியான தேக்கலாம், மனசுல கட்டுக்கிடலாம். சாமியை தேக்கலாம், மனசுல கட்டுக்கட்டலாம், சாமியெல்லாம் கட்ட முடியாது.
ம். அப்போ ஆ தேக்கின் பாட்டலாம்.
உன் எல்லைக்கு வராத மாதிரி தேக்கலாம்,
ம்.
திசை மாதிரி போயிடும். பிரச்சனை ஆச்சு? யார் யார் சண்டை இழுத்துட்டு இருந்தீங்க?
நாங்களாம் சித்தப்பாட்டாளர்களும் சண்டை போட்டுக்கணும்.
ம் என்னத்துக்கு அவர் ரெண்டு பேருக்கு ஒழுங்கா வாக்கியத்தாராரு?
சொத்து சாதம்
ம்
அம்மாங்க முடியல முடியலன்றாங்க சாமி. அம்மாங்களுக்கு
தேவண்ட சுவாமி வயசு பேர் என்ன?
வயசு நார்மலாக தெரியாது. ஆனால் வீரம்மா பேர்.
யார் அம்மா?
எங்கள் அம்மா.
உனக்கு அம்மாங்கிற தெரியாதுன்னு என்ன அர்த்தம் அது?
வயசு வந்து நம்மள்ட்ட சொல்ல இருபத் ஐம்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கும். ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்குள்ளே தான் இருக்கும். எத்தனை வயசுல பாப்பா? அறுபத்தஞ்சா? அறுபத்தஞ்சு.
ம் எப்படி உங்கள் அம்மா வயசு உனக்கு தெரியலன்னா எப்படி கேள்வி ஓட்டுறது? ஏ மாசி பெரிய அண்ணா பெரியார் சுவாமி என்னடாப்பா நடக்குது? குதிரையை திருப்புனே கச்சேரி மாளிகை விட்டு ரெண்டு நாள் ஆறு இல்லை உடம்பால வருதா சாமி? இடைஞ்சல் கோளாறுனா வருதா? மும்முன்னு ஆறு ஏழாம் ஒரு உத்தரவாக்கு. உடம்புல கொஞ்சம் கோளாறு இருக்குங்கிற ஆஸ்திரி செலவு மாத்திரமா தின்னுட்டுருப்பாளே.
ஆ சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கு.
இது உடம்பால கோளாறு, சோர்ந்து கிடச்சி ரெஸ்ட்டு தேவை, கொஞ்சம் சத்து பொருட்கள் தேவை.
ம். ஆ. ம். ம். சத்து பொருள்கள் தேவை.
உடம்புக்குள்ளார அவங்களுக்கு அறிவு கொஞ்சம் கொடுக்கணும்.
ம்.
தெய்வ அனுகிரகம் கொஞ்சம் உள்ள கம்மி ஆயிடுச்சு.
ம்.
அந்த கோளாறுனால அவங்களுக்கும் தெய்வம் இறங்கலை, தெய்வம் அவங்களுக்கும் போகாது.
ம். ம்.
உடம்பு சத்து கோளாறு கோளாறு இருக்கிறாங்கிறான், சரி பண்ணி தரேன்.
ம். ம்.
சரியா?
என் வீட்டுக்காரம்மாவுக்கு காளீஸ்வரி.
தெய்வண்டப்பனே குருவண்ட சுவாமி மாயா கருத்தாளி அவளோட பொழப்பு தான் ஓடுதுங்கிறான். எங்கே இருக்கிறா விட்டுக்கிறம்மா?
ம். வீட்டில் தான் இருக்கு.
ம் அவள் தான் கட்டி ஆண்டுட்டு இருக்கா போல் இருக்க.
வீட்டில் தான். ம்.
ம் பேசாமே பேசுங்கண்ணே.
ஆமாம். ம்.
ரெண்டு நாலு ஆறு எட்டுக்கு வேட்டைக்கார அவள் தான் கட்டி ஆண்டுக்கிட்டு இருக்காங்கிறான். அவளோட நேரத்து பொழப்பு ஓடுதுங்கிறான்.
ம்.
மனைவிங்கிறது கொஞ்ச நேரம் தான், மற்ற நேரம் தாயாக இருந்தால் விட்டா பார்த்துக்குவான், இல்லைன்னா பொழப்பு ஓடாது.
ம். ம். அதான் இப்போ பார்த்துக்கிருக்கு, குடும்பத்தவே தாங்கியிருக்கு.
தேஞ்சம்மாய கருத்தாளி சந்தனமணி கருப்பையா மனைவியெல்லாம் கோளாறு இல்லை, பயப்படாத.
ம்.
ம்
பையன் படிப்பு இருக்கும், நல்லா இருக்குமா பாருங்க.
நல்ல உத்தியோகம் படுப்பு சம்பந்தத்துக்கு.
ம். ஆறாவது படிக்கிறான். பேர் ஆஞ்சநேயர்.
மாசி பெரியண்ணா கம்பத்தில் காவலாளி மாறிக்க நல்லா இருப்பான், பயப்படாத.
ம்.
ம்
படிப்பு மந்தமாகவே இருக்காரே, அதான் கேட்டேன்.
மாறிக்குங்கிறா
ம்.
பத்து கொஞ்சம் மாறும், புரியுதுங்களா?
ம். ம்.
கவனக்குறைவாக இருக்குது
ம். கவனம் குறைவாக தான் இருக்காரு. ஆமாம்.
படிப்பு உத்தியோகத்தில் வந்து எல்லா விஷயத்துலேயும் கவனக்குறைவாக தான் இருக்குது.
ம். ம்.
படிப்பில் மட்டும் இல்லை, மற்ற விஷயத்துலேயும் கவனக்குறைவாக தான் இருக்குங்கிறான்.
ஆ. ம். அதுக்கு என்ன பண்ணலாம்?
இந்த கவனக்குறைவு கொஞ்சம் மாறிக்கும், பயப்படாத.
ம். அந்த வயசு மாறவுமே மாறிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் உற்சாகப்படுத்து.
இந்த வயசு மா இப்போ சித்திரை பிறந்தா அவனுக்கு வந்து பன்னெண்டு வயசு தொடங்குது. அதெல்லாம் மாறும் மாறுமான்றது.
மாசி பெரியண்ணா நையா அகோரா ஹாலி ராஜா இருக்கப்பட்ட அலையாது மாறிக்கும் சாமி.
ம்.
ம் ஆரிக்கும் சரி பண்ணி காப்பாத்துறேன்.
ம். ம்.
சரி படாண்டா தெளிவாரு.
ஜெய மாதேசம்.